சோமவதி அமாவாசை சிறப்பு மற்றும் முக்கியத்துவம். சோமவதி அமாவாசை என்பது திங்கட்கிழமை வருகின்ற அமாவாசை திதியை குறிக்கும். சந்திரன் சோமன் என்றும் அழைக்கப்படுவதால் இந்த நாள் சோமவதி அமாவாசை எனப்படுகிறது. இந்த நாள் பெண்களுக்கு மிகவும் முக்கியமானது. கணவரின் ஆயுள் நீடிக்கவும் குடும்பத்தில் நல்லிணக்கம் நிலவவும் பெண்கள் இந்த நாளில் விரதமிருப்பார்கள். சோமவதி அமாவாசையின் சிறப்புகள். கணவன் ஆயுள். திருமணமான பெண்கள் தங்கள் கணவர்களின் நீண்ட ஆயுளுக்காக இந்த நாளில் விரதமிருப்பார்கள். குடும்ப நலன். குடும்பத்தில் அமைதி, செழிப்பு, மகிழ்ச்சி ஆகியவை நிலவ வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனை செய்வார்கள். லட்சுமி கடாட்சம். லட்சுமி தேவியின் அருளை பெறவும் செல்வ வளம் பெருகவும் இந்த நாளில் பூஜைகள் செய்வார்கள். பாவனிவர்த்தி. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பித்ரு தோஷம் நீங்கும் என நம்பப்படுகிறது. அஸ்வத்த மர வழிபாடு. அஸ்வத்த மரத்தை வழிபடுவது சோமவதி அமாவாசையின் முக்கிய அம்சமாகும். சோமவதி அமாவாசை நாளில் செய்யக்கூடியவை. விரதம். திருமணமான பெண்கள் முழுநாள் உணவு உண்ணாமல் இருப்பது வழக்கம். அஸ்வத்த மர வழிபாடு. அஸ்வத்த மரத்தை வலம் வந்து பூஜை செய்து தீபமேற்றுவது. பூஜை. லட்சுமி தேவி, விஷ்ணு, சிவன் போன்ற தெய்வங்களை வழிபடுவது. தான தர்மங்கள். ஏழை எளியவர்களுக்கு உணவு, உடை போன்றவற்றை தானமாக கொடுப்பது. மந்திரங்கள். சோமவதி அமாவாசைக்கான சிறப்பு மந்திரங்களை ஜபிப்பது. சோமவதி அமாவாசை நாளில் தவிர்க்க வேண்டியவை. மாமிசம். மாமிசம், மீன் போன்ற அசைவ உணவுகளை உண்ணக்கூடாது. முட்டை. முட்டை உண்ணக்கூடாது. பூண்டு, வெங்காயம். பூண்டு, வெங்காயம் போன்ற காரமான உணவுகளை உண்ணக்கூடாது. மதுபானம். மதுபானம் போன்ற போதைப் பொருட்களை உபயோகிக்கக்கூடாது. குறிப்பு: சோமவதி அமாவாசை நாளில் செய்யும் பூஜைகள், விரதங்கள் ஆகியவை நம்முடைய நம்பிக்கைகளை வலுப்படுத்தி மனதிற்கு நிம்மதியை தரும். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். தொடர்புடைய தகவல்கள். அமாவாசை திதி, பித்ரு தோஷம், லட்சுமி தேவி, அஸ்வத்த மரம். நீங்கள் எந்த விதமான சோமவதி அமாவாசை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்?